ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்குள் பலப்படுங்கள், அவருடைய வார்த்தையின்படி நடவுங்கள். கட்டாயம் தேவன் உங்களை ஆசீர்வாதமாய், சம்பூரணமாய், பரிபூரணமாய் வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமான் ஏழுதரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். ஆம் பிரியமானவர்களே, விழுந்தாலும் எழுந்திருங்கள். உங்களை தூக்கி நிலைநிறுத்தி வழி காட்ட வழி நடத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஹேத்தர் டார்னிடன் என்கிறதான ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையை குறித்து கடந்த நாட்களிலே நான் வாசித்தேன். அவர்கள் 600 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடும் பொழுது கடைசி சுற்றுக்கு முந்தின சுற்றில் ஒரு பகுதியிலே கீழே விழுந்து விட்டார்கள். விழுந்த உடனே அப்படியே படுத்து விடாமல் மறுபடியும் எழுந்து முன்பிலும் அதிகமாக வேகமாக ஓடி முதல் பரிசை பெற்று சென்றார்கள் என்று நான் வாசித்தேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, விழுதல் இயற்கைதான். ஆனால் விழுந்த இடத்தையே நோக்கி கொண்டிருக்க கூடாது. பாருங்கள், அந்த ஓட்டப்பந்தய வீராங்கனை விழுந்து விட்டோம், இனி அவ்வளவுதான், நம்மால் ஜெயிக்க முடியாது, ஓடுவதில் பிரயோஜனம் என்ன என்று சிந்திக்காமல் முன்பிலும் அதிக வேகமாய் ஓடி முதல் பரிசை பெற்று சென்றார்களாம். உங்கள் வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் நீங்கள் தவறி விழுந்திருக்கலாம், தவறான பாதையில் போயிருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். விழுந்து விட்டேன், இனி என்னால் அவ்வளவுதான், இனி என்னால் முன்னேற முடியாது, என் வாழ்க்கையிலே நான் ஜெயம் பெற முடியாது, தேவன் என்னை நேசிக்க மாட்டார், அவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டார் என்றெல்லாம் எதிர்மறையான சிந்தனைகளோடு விழுந்ததையே சிந்தித்து கொண்டிராமல் வெற்றி இலக்கை நோக்கி ஓட ஆரம்பியுங்கள். தேவன் உங்களை தூக்கி நிறுத்துவார், உங்களை வழி நடத்துவார். எழுந்திருங்கள், உங்கள் சூழ்நிலையை விட்டு எழுந்திருங்கள். உங்கள் விழுகையை சிந்தித்து பார்க்காமல் எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் என் கரம் பிடித்து என்னை வழி நடத்துவார், நிச்சயம் என் வாழ்க்கை ஜெயமாய் மாறும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பயந்து போன எலியா படுத்து கொண்டானாம். சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி தான் சாக வேண்டும் என்று கோரி விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவர் தேவ தூதனை அனுப்பி அவனுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ எழுந்திரு, நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். பிரியமானவர்களே, அதே இடத்துல எலியா விழுந்து கிடப்பானாகில் அவனை குறித்த தெய்வ திட்டம் நிறைவேறாது. எலியா எழுந்திருந்தான், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், போஜனம் பண்ணி பலப்பட்டு தேவன் தனக்கு திட்டமிட்ட பாதையிலே அவன் கடந்து போனான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எழுந்திருங்கள். விழுந்திருந்தாலும் தவறி போயிருந்தாலும் இன்று எழுந்திருங்கள். பயந்து போன கிதியோனை பார்த்துத்தான், உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லி கிதியோனை பலப்படுத்தி அவனை ஒரு வெற்றி வீரனாக பராக்கிரமசாலியாக மாற்றின அதே தேவன் இந்த காலை வேளையில உங்களை நோக்கி தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். எழுந்திருங்கள், நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், தவறி போனது தவறி போனதாக இருக்கட்டும், இதோ ஒரு புதிய பாதையை தேவன் உங்களுக்கு திறக்கிறார். உங்களுக்கான ஒரு வாசல் திறக்கப்படுகிறது. இந்த நம்பிக்கையோடு இருக்கிற சூழ்நிலையை விட்டு விழுகையை நோக்காமல் வெற்றி இலக்கை நோக்கி ஓடுவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலை வேளையில உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன் உங்கள் வலது கரத்தை பிடித்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னை பராமரிப்பேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை விசேஷமானவனாய் விசேஷமானவளாய் மாற்றுவேன், உனக்காய் நான் யுத்தம் பண்ணுவேன், உனக்கு தெய்வீக சமாதானத்தை கொடுத்து உன் நடுவே பெரிய காரியங்களை செய்வேன் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறார். என்ன இந்த வருட வாக்குத்தத்தம் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறதா? நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார். விழுந்தாலும் எழுந்திருங்கள், தேவன் உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வார்த்தை பலப்படுத்தினதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். விசேஷமாக விழுந்து போயிருக்கிற, தவறி போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கரம் பிடித்து நேர்த்தியான செவ்வையான பாதையிலே, ஜெயமான பாதையிலே அவர்களை வழி நடத்துவீராக. அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, விழுந்தாலும் உங்களை தூக்கி நிறுத்த உங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.